Hey all, welcome back to Preethi's vlogs. இந்த vlog வந்து எனக்கு எஸ்பெஷலி ரொம்பவே வந்து ஒரு ஃபேவரட்டான vlog-ஆ இருக்க போதுன்னு தான் நினைக்கிறேன். Because நான் டிசைன் பண்ணுவேன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். என்ன டிசைன் பண்ணுவேன்னு கேட்டாதீங்க, ட்ரெஸ் டிசைன் பண்ணுவேன் அப்படின்றது எல்லாருக்குமே, அதாவது என்னோட vlog பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும். ஸோ என்னுடைய நான் டிசைன் பண்ணி சேமித்து வச்சுருந்த என்னுடைய ட்ரெஸ்ஸோடைய கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ட்ரெஸ் மேலே கிரேஸ் இருக்க பர்சனாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம ஒரு பிஸ்னஸாகவே பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள் அம்மாவுடைய பழைய சாரீ இருக்குது அப்படின்னா அதை வந்து உங்களோட ட்ரெஸ்ஸாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி தரலான்னு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்து நல்ல ட்ரெஸ் டிசைன் பண்ணணும், ஒரு டிசைனர் தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் Preethis vlog-ஐ காண்டாக்ட் பண்ணலாம். நான் நம்பர் தரேன், அதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து சூப்பர் சூப்பராக வந்து டிசைன் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன். ஸோ என்னடா கழுத்து வரைக்கும் ட்ரெஸ் வச்சிருக்காளேன்னு பார்க்குறீங்களா? அஃப்கோர்ஸ் இது எல்லாமே பிரீத்தி டிசைன் பண்ணது. யார் பிரீத்தி கேட்காதீங்க, நான் தான் பிரீத்தி. இது எல்லாமே நம்மளோட ஓன் டிசைனிங். ஸோ இதுலேருந்து நான் இப்போ வந்து பத்து அவுட்ஃபிட் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இதில் எந்த அவுட்ஃபிட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் அதே மாதிரி ஃபேவரட்டான அவுட்ஃபிட்டை போட்டு அழகு பார்க்கலாம். ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவுட்ஃபிட் எடுத்துக்கிறேன். இது வந்து சூப்பராக இருக்குங்க, என்னோட ஃபேவரட் கூட சொல்லலாம். ஆக்சுவலி சாரியில் ஸ்டிச் பண்ணது. இந்த பல்லு வந்து நான் வந்து கோல்டு மேலே கொடுத்துட்டு இதோட, ஸோ இதை நான் இப்போ போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஹைட் தெரியுதா இல்லையான்னு தெரியல.
அடியே சக்கரை கட்டி நெஞ்சுக்குள்ள ஸ்டிக்கரை ஒட்டி என்னத்தான் எங்க கூட்டி போறியோ நீ.
நிறைய ஃபங்க்ஷன்ஸ், ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ்க்குள்ள கூட இந்த ட்ரெஸ் நான் வியர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபுல்லாக எனக்கு தெரியல, ஆக்சுவலாக வீடியோ எடுத்து கொடுக்கவும் ஆக்சுவலாக ஆள் இல்லை, நான் ஸ்டாண்டில் வச்சுட்டு தான் வீடியோ எடுக்கிறேன். இங்கே வந்துட்டு ஒரு பிக் இயரிங், அதாவது வந்துட்டு ஒரு சில்வர் கலர் இயரிங்லாம் போட்டு மேட்ச் பண்ணிவிட்டு ஒரு ஃபங்க்ஷன்லாம் போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். மெமரிஸ் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோடய பர்த்டேக்கு வந்து நான் இதை வந்து ஸ்டிச் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ அதோட பிக்ஸ்லாம் கூட நான் அட்டாச் பண்ணுற சைடில். அண்ட் கீழே வந்து இது ஒரு மாதிரி அப்படியே இப்படி ஃப்ளாரபுளாக இருக்கும். எவ்வளோ பெருசு வருது பாருங்கள், இந்த மாதிரி பெரிய ஒரு ஃப்ளார் வரும். ஸோ அவுட்ஃபிட் நம்பர் டூ வந்து கண்டிப்பாக ஷோராக சொல்கிறேன், இந்த கலரும் சரி இந்த வியரும் சரி பிடிக்காதவங்க கண்டிப்பாக ரேராக தான் இருப்பாங்க. ஏன்னா எனக்கு சூட் ஆகிற கலர் தான் எப்பயுமே சூஸ் பண்ணுவேன். எனக்கு இந்த ட்ரெஸ் போட்டால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் அந்த ட்ரெஸ்ஸே நான் டிசைன் பண்ணுவேன், வாங்குவேன். ஏனோ தானோ அப்படின்னு நான் வந்துட்டு ட்ரெஸ்ஸில் மட்டும் சூஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் தான் நம்ம எந்த இடத்துல எப்படி வந்து காட்டுது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ட்ரெஸ்ஸில் நான் அவ்வளோ சீக்கிரம் வந்து காம்ப்ரமைஸே ஆக மாட்டேன். I think இது எல்லாருக்கும் ஃபேவரட்டாக ஆகும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஒரு சாரியாக இருந்துச்சு, பட் ஆனால் இதை யூஸ் பண்ணவே இல்லை. நான் பார்த்தாலே தெரியும், ஒரு கவுன் டைப்பில் இருக்கும், சூப்பராக இருக்கும். இது இது பிளாக்கு ரெட்டு இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னடா ஒரு அடிக்கிற கலராக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம முகர கட்டைக்கு எது நல்லா இருக்குமோ அதானே நம்மளுக்கு சொல்ல முடியும். ஸோ நான் இப்போ இந்த அவுட்ஃபிட்டை வந்து வியர் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பார்க்கலாம். டாடான் டாடான் டாடான்.
எப்படி
கண்ணே உன்னை தூக்கி காணா தூரம் போகட்டா.
வேற லெவலில் இருக்குல்ல. ஸோ இந்த அவுட்ஃபிட்டை கண்டிப்பாக சொல்கிறேன், யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த அவுட்ஃபிட்க்கு டிஸ்லைக் கொடுத்தா கூட நான் ஒத்துக்கிறேங்க, நான் வந்து ஒரு டிசைனரே இல்லை அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறேன். Because இந்த கலரும் சரி, ஆக்சுவலாக இதை நான் இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணிவிட்டு இதை பார்த்துட்டு என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட நான் இப்போ வரைக்குமே அந்த ஆர்டரை முடிச்சு கொடுத்துட்டு இருக்கேன். அவ்வளோ ஆர்டர்ஸ் இது. ஃபுல் அவுட்ஃபிட் இதுவுமே வந்து லாங்காக இருக்குங்க. எனக்கு இந்த மாதிரி போட்டால் ரொம்ப பிடிக்கும். நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. ரொம்ப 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 நாளாக நான் யோசிச்சுட்டு இருக்கேன். பட் ஃபினான்ஷியலாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாராச்சும் இருக்கணும்ல. ஜீரோ அந்த அந்த சைடில் நம்ம. ஸோ நம்மளே க்ரோ ஆகிட்டு க்ரோ ஆகிட்டு வந்துட்டு நம்ம ஒரு ஸ்டேஜ் போனதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம ஃபோட்டோ ஷூட் எடுத்து நம்மளுடைய லோகோ க்ரியேட் பண்ணி நம்மளுக்குன்னு ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணி நம்ம வந்து நிற்கிறோம் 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 கண்டிப்பாக. ஓகேவா? அதுக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பிடிச்சிருக்கும். தேர்ட் அவுட்ஃபிட் போகலாமா? தேர்ட் அவுட்ஃபிட் இதுதான். ஸோ இது வந்து ஒரு லைட் க்ரீனில் வரும். ஸோ ஓகேவா? இதுவுமே அம்மா சாரீ தான். எங்கள் அம்மா அழுற ஒரே விஷயம், சண்டை போடுற ஒரே விஷயம் இந்த சாரீக்காக தான். எல்லா சாரியும் எடுத்து நான் ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி போட்டுக்கிறதுல எங்கள் ரெண்டு பேருக்கும் செம்ம சண்டை வரும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் நான் லைனிங் கொடுத்துருப்பேன். ஏன்னா கீழே வந்து ஒரு மாதிரி ஷைனிங் கிளாத் மாதிரி இருக்கிறதுனால நான் இதில் வந்து லைனிங் அந்த அளவுக்கு கொடுக்கல. பட் நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக போடுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி சாரீஸில் நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கலாம். ஏன்னா உள்ளே வந்து ஆக்வர்டாகவும் தெரியாது, அதே சமயம் டீசெண்டாகவும். நான் இப்போ இதை வியர் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. எப்படி
பொன் மஞ்சள் மஞ்சள் பெண்ணே
எப்படி அடிதுல லைட் க்ரீன் அப்படின்றதுனால நல்ல ஒரு நம்ம கலரை வந்து என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். மோஸ்ட்லி நீங்கள் பார்த்துறது என்னுடைய வீடியோஸில் எதுவுமே இந்த லைட் கலர்ஸ் இருக்காது. என்னுடைய கலரை எது வந்து என்ஹான்ஸ் பண்ணி நல்லா பிரைட்டாக காட்டுதோ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் தான் நான் சூஸ் பண்ணுவேன். ஸோ அவுட்ஃபிட் நம்பர் த்ரீ பார்த்தாச்சு. இப்போ அவுட்ஃபிட் நம்பர் ஃபோர் போகலாமா? அண்ட் எல்லாமே வந்துட்டு வெஸ்டர்னாக பார்த்தா எப்படி, கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாகவும் பார்க்கணும்ல. ஸோ அதுக்காக இது கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் மாதிரி தான் இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தா ட்ரெடிஷ்னல் மாதிரி தெரியும், இன்னொரு பக்கம் பார்த்தா வந்துட்டு வெஸ்டர்ன் மாதிரியும் அண்ட் நார்மல் குர்த்தி மாதிரி தெரியும். இதிலோட நெக் பேட்டர்ன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து ஹோல் வச்சுட்டு கீழே ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி போட்டுட்டு கீழே வந்து பார்டர் இருக்கும். இந்த கலர் வந்து கலரே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இது என்னோட பெரியம்மாவுடைய சாரீ, அவங்க அந்த காலத்தில் வியர் பண்ண சாரீ போல். ஸோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து வாங்கி இது பண்ணேன். இது பல்லு பல்லு வந்து நான் ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு லைட் பஃப் கொடுத்துட்டு நார்மல் எல்போ வரைக்கும் ஹேண்ட் கொடுத்துருக்கேன். பின்னாடி வந்து ஒரு நாட் கொடுத்துருக்கேன். ஸோ வியர் பண்ணி பார்த்துடலாமா?
இது எப்படி இருக்கு? என்னால் வந்து நெக்லாம் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்கு.
ஏய், இங்க பாரு.
நம்ம வந்துட்டு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல மொபைல், கிளாரிட்டியான மொபைல் வாங்கிட்டு அதில் நம்ம வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் நீங்கள் எல்லோரும் உங்கள் வந்து உங்களுடைய ஆதரவை கொடுக்குறீங்க, அப்படி கொடுப்பீங்க, கொடுக்க வைப்பேன். Because என்கிட்ட திறமையும் எல்லாமே இருக்குது, பட் பணம் இல்லை, ஓகேவா? அதை வந்து திறமை மூலமாக சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இப்போ இந்த அவுட்ஃபிட் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். இது உங்களுக்கு போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி அழகாக டிசைன் பண்ணிக்கலாம். இப்போ கண்டிப்பாக இந்த அவுட்ஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும் அண்ட் நீங்கள் லைக் பண்ணுவீங்க அண்ட் நீங்களும் போட்டு பார்ப்பீங்க, பார்க்கணுன்னு ஆசைப்படுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவுட்ஃபிட் நம்பர் ஃபைவ் வரப்போகிறோம், ஓகேவா? ஆக்சுவலி ஒன்று ஒன்றா சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி காஸ்டியூம் மாற்ற மாற்ற என்னுடைய முகமெல்லாம் ஒரு மாதிரி மாறிக்கொண்டே வருகிறது. ஒரிஜினல் கெட்டப் வெளியே வர்றதுக்குள்ளே நம்ம வந்து மீதி அவுட் அஞ்சு அவுட்ஃபிட்டையும் ஆக்சுவலி வந்துட்டு யூடியூபர்ஸ்லாம் வந்து எப்படி தான் இருக்கிறாங்கன்னு தெரியல. கொஞ்ச நேரம் பேசின உடனே எனக்கு தொண்டெல்லாம் கரகரன்னு கவுது, அப்படியே த்ரோட் பெயினே வந்துடும் போல். சீக்கிரமாக வந்து கூடிய சீக்கிரம் ஒரு மைக் அதில் வந்து பேச ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அவுட்ஃபிட் நம்பர் சிக்ஸ்க்கு போகலாமா? ஸோ அவுட்ஃபிட் நம்பர் சிக்ஸ் வந்துட்டு இதுவுமே வந்துட்டு ப்ளவுஸ் தாங்க. நான் ஏதாச்சும் என்கிட்ட வந்துட்டு ப்ளவுஸ்லாம் வந்து நான் அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டேன், ஓகேவா? ஸோ அப்போ இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் இருக்குல்ல, இது மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் வச்சுருப்பாங்க இது. ஏன்னா வந்து மோஸ்ட்லி இப்போ கொஞ்சம் ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்துட்டு நல்ல ட்ரெண்டிங்காக இருந்த ஒரு ப்ளவுஸ். என் அம்மா, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஆன்ட்டி, எங்கே பார்த்தாலும் இந்த கோல்டு வித் ப்ரௌன் செக்குடு போட்ட மாதிரி தான் எல்லா ஆன்ட்டிஸும் போட்டுட்டு இருந்தாங்க ப்ளவுஸு. ஸோ எங்கள் அம்மாவும் வாங்கி வச்சுருந்தாங்க. நான் அதுலேருந்து ஒன்று திருடி அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ப்ளவுஸாக ஸ்டிச் பண்ணி இங்கே பிக் அட்டாச் பண்ணியிருக்கேன் இல்லையா, அது மாதிரி சாரீ கட்டினேன். சம்திங் ஏதோ two thousand twenty two or twenty three new இயருக்கு ஓகே நம்ம நியூ வருஷம் ஸ்டார்ட் பண்ணும்போது நியூவாக ஒரு ப்ளவுஸ் போட்டு ஒரு சாரீ கட்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இதை ஸ்டிச் பண்ணேன். அந்த ஒன்ஸ் தான் நான் அந்த சாரீ கட்டினேன். அதுக்கப்புறம் ஏதோ ப்ரைடல் மேக்கப் போகும்போது அந்த சாரீ திருப்பி நான் கட்டிட்டு போனேன், அவ்வளோதான். ரெண்டு டைம் கட்டி பீரோலே தூங்கிட்டே இருந்துச்சு. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இந்த கிளாத் வந்து நான் ஒருத்தவங்களுக்காக ட்ரெஸ்க்கு கிளாத் வந்து டிசைன் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அப்போ என் கண்ணில் மாட்டுச்சு, wow what a beautiful cloth அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோல்டிஷ் கலரில் ஜிகி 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 மாதிரி இருக்கும். ஸோ அது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆகிட்டு நான் வந்துட்டு அப்போ என் கையில் கேஷ் கூட இல்லை. அந்த அண்ணா கிட்ட சொல்லி வச்சுட்டு வந்தேன், அண்ணா அண்ணா எடுத்து வைங்க அண்ணா, நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நான் கண்டிப்பாக வந்து இதை வந்து வாங்கிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு வச்சுட்டு வந்தேன். பட் நிறையவே கிளாத் இருந்துச்சு நம்மளோட lucky time. So next time போயிட்டு நான் வந்து வாங்கிட்டு வந்து இந்த இது கூட வந்து இதை வந்து மேட்ச் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். இதை நான் ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன், ஒரு பொங்கல் விலாகுக்கு. பொங்கல் அன்றைக்கி தான் கரெக்டாக போட்டுட்டு போனேன், ஆஃபீஸ் போட்டு போனேன். அதை நான் ஷார்ட்ஸாகவும் போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் செக் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதை நான் வியர் பண்ணி காட்டுறேன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
எப்படி நீட்டாக இருக்குல்ல. எனக்கு எனக்குள்ளேயே ஒரு சந்தேகம், எனக்கு தான் இவ்வளோ திறமையா அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கேட்பாங்க, என் கூட தான் சுற்றுற, என் கூட தான் இருக்க, நீ எப்படி இவ்வளோ திறமையான அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் அது கொஞ்சம் நல்லாவே ஒரு சந்தேகம் இருக்குது. எப்படி ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, எங்கள் அக்கா வந்து பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க வீட்டுக்கு. அன்னைக்கு கூட நான் இந்த அவுட்ஃபிட் தான் போட்டிருந்தேன். கேட்டாங்க, ஒரு அக்கா கேட்டிருந்தாங்க என்கிட்ட, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. நம்ம தச்ச ட்ரெஸ்ஸை யாராவது ஒருத்தவங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும்ல, அது என்னன்னு தெரில, எனக்கெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே வரும். ஓகே, இப்போ ஓரளவுக்கு ஓகேல, நல்லா தான் இருக்குது. ஐயோ வெளியில் வர வெயில் கம்மியாயிடுச்சு. வெளியில் வந்து ஓரளவுக்கு வெயில் அடித்தா தான் நம்மளுக்கு லைட்டிங் நல்லாவே இருக்கும். இங்கே பார்த்தாலே தெரியும், இப்போ டிம் ஆயிடுச்சு தானே லைட்டிங் வந்து டிம்மாக டிம்மாக லைட்டாக கொஞ்ச நேரத்துக்கு வெயில் அடித்தா நம்ம வீடியோ ஷூட் பண்ணி முடிச்சிடலாம். அவுட்ஃபிட் நம்பர் சிக்ஸ் வந்தாச்சு. ஸோ இது வந்து ஒரு பட்டு புடவை. என் ஃப்ரெண்டோடைய அம்மா எனக்கு வந்துட்டு நீ டிசைன் பண்ணுற ஸ்டார்டிங் ஸ்டேஜ், ஆக்சுவலாக நான் வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஸ்டேஜ் வந்து அவளுக்கு வந்து ப்ரைடல் மேக்கப் நான் பண்ணியிருந்தேன்னா, அப்போ அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ நீ ட்ரெஸ் தைக்கிறேன்னு நான் கேள்விப்பட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்டிங் நம்பர் ஒன் அவுட்ஃபிட் காமிச்சேன் இல்லையா, அதுவும் இந்த சிக்ஸ்த் அவுட்ஃபிட் சாரியும் அவங்க வந்து எனக்கு கொடுத்தாங்க. ஓகே நீ இதெல்லாம் வச்சுட்டு நீ டிசைன் பண்ண கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இது வியர் பண்ணும்போதெல்லாம் எனக்கு அவங்க ஞாபகம் வரும். ஸோ ஓகே அவங்க கொடுத்த சாரி அவங்க கொடுத்த சாரி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கும்.
கண்கள் தாண்டி போகாதே என் ஆருயிரே, என் ஓருயிரே, ஒரு காதலிலே.
நான் வந்து ஏன் வந்து டார்க் கலர்ஸ் சூஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு இப்போ புரியும். நீங்கள் கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கீங்க அப்படின்னா வந்து வச்சுக்கோங்க, இந்த மாதிரி இது பாரு எக்கி எக்கி காட்டுறோம், ஒன்றும் என்னால் எக்கவும் முடியல because அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஃபேட்டாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து ஸ்லிம்மாக காட்டுறதுக்கு ஒரு டிப் சொல்கிறேன் நான். இங்கே இந்த உங்களோட எலும்பு இருக்குல்ல, இந்த எலும்பு தெரிகிற மாதிரி போட்டாலே நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் ஸ்லிம்னா இந்த இடம் ஓகேவா. உங்களுடைய டிசைனரோ இல்லை டைலரோ யாராக இருந்தாலும் யார்கிட்ட வேணால் சொல்லுங்கள், என்னுடைய நெக்கை வந்து இங்கே வைக்காதீங்க, நெக்கை வந்து இந்த இடத்துல முன்னாடி கூப்பிட்டு போய் வைக்காதீங்க, அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுக்கோங்க. இங்கே வச்சுட்டு நெக்கை இதோட க்ளோஸ் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் லோவாக கொடுத்துக்கோங்க. அண்ட் அதுவுமே வந்து ரொம்ப ஆக்வர்டாக குனிஞ்சா தெரிகிற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் நார்மல் இது வந்து உங்களுக்கே தெரியும், ஒரு டைலருக்கு தெரியும். ஸோ அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும், உங்களுடைய கலரையும் என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும், ஸ்லிம்மாகவும் தெரிவிங்க. அவுட்ஃபிட் நம்பர் செவன் செவன் வந்து இது வந்துட்டு ரீசெண்ட் டைமில் தான் நான் ஸ்டிச் பண்ணேன், ஒரு ஒன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து மேலே வந்துட்டு ப்ளவுஸ் பிட்டு நான் சொன்னேன் இல்லையா, ப்ளவுஸில் வந்து நான் வந்து மேல் பார்ட் இது பண்ணிப்பேன், கீழே வந்து அதுக்கேற்ற மாதிரி கிளாத்தை வந்து இது பண்ணிப்பேன். ஸோ இது ரீசெண்டாக தான் நான் ரீல்ஸில் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருக்க கூட வாய்ப்பு இருக்குது என்னோடய ஃபாலோவர்ஸ் அப்படின்னு பிரீத்திஸ் vlog-ஐ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா. ஸோ எப்படி நல்லா இருக்குல்ல?
க்ரீன் வந்து வித் ப்ளைனாக இருக்குது. விநாயகர் ரொம்ப பிடிக்கும். விநாயகர்னா அடிக்டாக அடிக்கு. நான் வந்து சாமிலாம் மோஸ்ட்லி கும்பிடுற பர்சன் கிடையாது. ஆனால் எனக்கு விநாயகர் பிடிக்குமா. ஸோ இதுலேயும் எலிஃபெண்ட் இருந்துச்சு. ஸோ வந்து எனக்கு என்னமோ தெரியல, நிறைய காமிச்சாங்க. இந்த எலிஃபெண்ட்காகவே நான் இந்த இதை வந்து சூஸ் பண்ணேன். ஸோ இப்போ இதை வந்து போட்டு பார்க்கலாமா? டடான் டடான் டான். ஸோ
உன் விழியில் விழுந்தேன், விண்வெளியில் பறந்தேன், கண் விழித்து சொப்பனம் கண்டேன் உன்னாலே கண்
என்னுடைய செவன்த் அவுட்ஃபிட் ஓகேவா. நான் வந்துட்டு ஒரு மெச்சூர்டான லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் எனக்கு இந்த பானிக்கு. நீங்கள் மோஸ்ட் ஆஃப் நான் போட்டிருந்த இத்தனை அவுட்ஃபிட்லேயுமே பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நான் இந்த மாதிரி பாத நெக் தான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் வந்துட்டு இந்த நெக்குக்கு, அதாவது வி மாதிரி நெக் வச்சு ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. எனக்கும் அது போடணும் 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 சொல்லி, ஓகே நம்மளுக்கு சூட் ஆகுமா என்ன ஏது எதுவுமே நம்மளுக்கு தெரியல, நம்ம எப்படி ட்ரை பண்ணுறது அப்படின்னு. ஓகே நம்ம வந்து இந்த எலிஃபெண்ட்லேயே நம்ம ட்ரை பண்ணுவோம், விநாயகர் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு லக்கியான பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த எலிஃபெண்ட்லேயே வந்துட்டு we cut பண்ணேன். யூஸ் அது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் பண்ணேன். ஓ அப்பா எனக்கு அப்படியே ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. Because எனக்கு அந்த வி வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த எல்போ எலும்பு தெரிகிற மாதிரி போட்டிங்கன்னா ஸ்லிம்மாக தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளஸ் இந்த மாதிரி ப்ரௌனு டார்க் கலர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் இந்த விநாயகர் எனக்கு அப்படியே எனக்கு நான் போட்டு போட்டு பார்த்துட்டே இருந்தேன் இந்த ட்ரெஸ்ஸை. ஸோ ஏழு அவுட்ஃபிட் வந்து வெற்றிகரமாக பார்த்து முடிச்சிட்டோம். தொண்டை கவ்வுது, கர கரன்னு இருக்குது. இன்னும் வெற்றிகரம் இன்னும் வந்து மூணே மூணு தான் பேலன்ஸ் இருக்குது. அதை கடகடன்னு எப்படா முடிப்போம். முடிச்சுட்டு நான் வந்து போட்ட அவுட்ஃபிட் எல்லாத்தையுமே வேறு வந்து குப்பை மாதிரி போட்டு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் திருப்பி வந்து ஃபோல்ட் பண்ணி பீரோக்குள்ளே வைக்கணும். ஸோ வந்து அவுட்ஃபிட் நம்பர் எயிட் போயிடலாமா? அவுட்ஃபிட் நம்பர் எயிட் வந்து இதுதான். ஸோ என்னடா எல்லாமே மெரூனு, பிளாக்கு, க்ரீனு, ரெட்டு இந்த மாதிரியே போடுற அப்படி அதான் சொன்னேன் இல்லைங்க, எனக்கு இந்த மாதிரி கலர்ஸ் போட்டால் தான் சூட் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பிளாக் வச்சு கொடுத்துருக்கேன். பிளாக்கு அண்ட் சைடு கீழே எல்லாமே வந்துட்டு மெரூன் ஓகேவா. இது எங்கள் அம்மாவுடைய பழைய சாரீ. நான் வந்து கற்றுக்கும் போது நான் ட்ரெஸ் வந்து டிசைன் பண்ணி ஆர் டிசைனிங்னா சொல்ல முடியாது, அப்போ ஸ்டார்டிங்கில் நான் டிசைனிங்லாம் கற்றுக்கல. இது வந்துட்டு ஆக்சுவலி வந்துட்டு ஒரு காலேஜ் போட்டு போகிற மாதிரி ஒரு அவுட்ஃபிட்டாக தான் நான் ரெடி பண்ண பண்ணும்போது அது. ஆனால் இது வந்துட்டு இப்படி இது வந்து ஷால், இது வந்து பிளாக் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ என்கிட்ட பிளாக் இல்லை, போய் எடுக்க முடியாது. ரூம்குள்ளே போனால் என்னை கைட்டி கைட்டி அடிப்பாங்க எல்லாத்தையும். ஆனால் நான் வந்து வீடியோ எடுக்க போகிறேன், யாரோ ஒரு பத்து நிமிஷத்துக்கு வெளியே, பத்து நிமிஷம் ஆல்மோஸ்ட் ஒன் ஹவராக எடுத்துகிட்டு இருக்கேன், யாரும் வெளியே வராதிங்கன்னு சொல்லி உள்ளார லாக் பண்ணி வச்சுட்டு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ட்ரெஸ்லாம் லைட்டாக டைட் ஆகிடுச்சு எனக்கு. இப்போ நான் காலேஜ் படிக்கும்போது ஸ்டிச் பண்ணது இதெல்லாம். ஸோ இதை இப்போதைக்கு ஷாலாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஷால் போட்டுட்டு பிளாக்காக நினச்சிக்கோங்க, வேறு வழி இல்லை. ஸோ இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா வந்து டீசென்ட்.
என் ஆறறிவில் ரெண்டு காணவில்லை என் ஆருயிரே.
ஆக்சுவலாக இதுக்கு பேண்ட்டு போட்டுட்டு ஷால் போட்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு அனார்கலி மாதிரி டைப் இது. இதை நான் ஸ்டிச் பண்ணும்போது எனக்கு ஏஜே நைன்டீன் சம்திங் என்னமோ தான் இருக்கும். ஏனோ தானோன்னு எதோ ஸ்டிச் பண்ணி இது பண்ணேன். பட் நல்லா தான் வந்துருந்துச்சு. ஸோ அப்பாடா, அப்படியே வெற்றிகரமாக எட்டு அவுட்ஃபிட் பார்த்தாச்சு. டஃப்பான அவுட்ஃபிட், ரொம்ப டைட்டான அவுட்ஃபிட்லாம் நான் வந்து உங்ககிட்ட காமிச்சிட்டேன். ஸோ இன்னும் ரெண்டே ரெண்டு அவுட்ஃபிட் இருக்குது. ஸோ அதையும் பார்த்து முடிச்சிடலாம். மேபி இது வந்து பார்ட் ஒன் பார்ட் டூவாக கூட வர வாய்ப்பு இருக்குது. மேபி ஒரே வீடியோவில் போட முடிஞ்சாலும் போட்டுறேன், இல்லைனா ஒன் டூவாக போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். நைன்த்து அவுட்ஃபிட் பார்த்துடலாமா? நைன்த் அவுட்ஃபிட் இவர் தான். Maroon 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 தான் நம்ம கிட்ட இருக்கும். இவரை வந்து நான் வந்து பல வாட்டி போட்டு அடித்து தேய்ச்சி நவுத்தி வச்சுருக்கேன். ஏன்னா இது ஒரு மேக்ஸி டைப்பில் வேற இருக்கும். நம்ம பேண்ட் கூட போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஷார்ட்ஸ் போட்டு இதை பேரப் பண்ணிட்டு போனால் வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரி ஒரு ஷவால் போட்டுட்டு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். அதனால் எங்கேயாச்சும் வெளில போனோமா இவரை தூக்கு இவரை தூக்கி போட்டுட்டு ஒரு ஷவால் போட்டு லைட்டாக லிப்ஸ்டிக் போட்டு கிளம்பி ஓடி போயிடுவேன். இன்னும் என்கிட்ட குர்த்திஸ்லாம் இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஸ்ட்ரெயிட் குர்த்திஸ் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் வந்து அம்பர்லா டைப்பு ஃப்ராக்ஸ் கவுன்ஸில் வரும். ஸ்ட்ரெயிட் குர்த்திஸ்லாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு அதுவுமே வந்து காமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து குர்த்தி ஸ்ட்ரெயிட் குர்த்திஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதையுமே நான் தனி விளாக்ல போடுறேன். ஸோ இதோ வந்து இப்போ வந்துட்டு நம்ம வந்து வியர் பண்ணி பார்ப்போமா? ஸோ நம்ம நைன்த் அவுட்ஃபிட் வந்துட்டான் பார்த்தீங்களா. எனக்கு இந்த அவுட்ஃபிட் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு அவுட்ஃபிட். என்ன எல்லாத்துக்கும் இதே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. மோஸ்ட்லி இப்போ நான் ஃபஸ்ட்லாம் வந்து காட்டனுடைய அருமை வந்து தெரியாமலே இருந்தேன். காட்டன் போட்டால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமலே இருந்தேன். ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் தான் காட்டனுடைய யூஸு, அதோடைய அது நம்மளை ஸ்ட்ரக்சரபுளாக காட்டுறது, அதோட கம்ஃபர்ட்னஸ் எல்லாமே இப்போ கொஞ்ச நாளாக தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு ஷார்ட்ஸ் பண்ணணும், ஒரு கடைக்கு போகணும், என்னுடைய வந்து எல்லாத்துக்குமே அவன் கூட இருப்பான். இப்போ வந்துட்டு ஒரு கோயில் போகணும், ஒரு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் கூட ஆல்மோஸ்ட் ஒரு கிராண்டான ஒரு பிளாக் ஷால் எடுத்து இதுக்கு பேர் பண்ணிங்கன்னா ஃபங்க்ஷனே போயிட்டு வந்துடலாம். பேர் பண்ணிவிட்டு ஒரு ஜிமிக்கியோ இல்லை வந்துட்டு லாங்காக வந்துட்டு அந்த சில்வரில் வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி லாங் இயரிங்ஸ் போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு லூஸ் ஹேர் விட்டுட்டு ஃபங்க்ஷனுக்கே போகலாம் இந்த அவுட்ஃபிட் போட்டுட்டு. ஸோ அந்த பத்தாவது ஒருத்தனை பார்த்துடலாமா? இவன் தான் அந்த பத்தாவது ஆள். என்னடா பெரிய ஓட்டையாக இருக்கேன்னு பார்த்தீங்களா? இது வந்து பேக் சைடு, இது வந்து ஃப்ரண்ட் சைடு. இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு நெக்காக இருக்கும், ஒரு மாதிரி யூனிக்காக இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஒரு ஹோல் கொடுத்து நடுவில் வந்து ரெட்டு கொடுத்துருப்பேன். இது வந்துட்டு மோஸ்ட்லி நான் நிறைய டைம் you use பண்ணிட்டேங்க. யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி நிறைய ஷார்ட்ஸ்லலாம் கூட போட்டிருக்கேன். பெருசாக வந்து புது கலெக்ஷன்ஸ் புதுசு அப்படின்ட்டு இப்போ நான் எதுவுமே காமிக்கல. ஆல்மோஸ்ட் நான் வந்து எல்லா ட்ரெஸ்ஸையுமே இந்த நம்ம இதில் இருக்க எல்லா அவுட்ஃபிட்ஸுமே வந்துட்டு நான் வீடியோஸில் போட்டிருக்கேன். அந்த மெரூன், ஒரே ஒரு மெரூன் மட்டும்தான் நான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணதில்லை அப்படின்னு நினைக்கிறேன். மத்தபடி எல்லா அவுட்ஃபிட்டுமே நான் வந்துட்டு வீடியோஸில் போட்டிருக்கேன். ஸோ இதையுமே நம்ம வந்து இப்போ வந்து அவுட்ஃபிட் வந்து வியர் பண்ணி எப்படி நான் சொன்ன மாதிரி யூனிக்காக இருக்கா?
இந்த நெக்ஸ்ட் நீங்கள் எந்த ஷாப்பில் வாங்குனீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா எந்த ஆப்பில் வாங்குனீங்க, ஏன்னா மீஷோ அந்த மாதிரி எதுலையாச்சும் வாங்குனீங்களா அப்படின்னு. மீஷோ கீஷோலாம் நம்மளுக்கு செட்டே ஆகாது. நான் போய் கடையில் கூட அதிகமாக ட்ரெஸ் எடுக்க மாட்டேன். நம்மளுக்கு ஒன்லி பிரீத்திஸ் கலெக்ஷன் தான். பிரீத்திஸ் எனக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் வந்து நீட்டாக இருக்கணும்னு நான் நினைப்பேன். Because நான் ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன், ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நம்ம போடுற ட்ரெஸ்ஸில் இருக்கணும். நம்மளுடைய இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் காசு கூட அந்த அளவுக்கு மத மரியாதை கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்க்கு நிறையவே வந்து ரெஸ்பெக்ட் தராங்க அண்ட் இம்பார்ட்டன்ஸ் தராங்க. மோஸ்ட்லி கேர்ள்ஸாக இருக்கட்டும், ஏஜ் பீப்புளாக இருக்கட்டும், சின்ன சின்ன பசங்க கூட இப்போலாம் வந்து ட்ரெஸ்ஸிங்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் தர ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன வயசுலலாம் இருக்கும்போது ரொம்ப கஷ்டம். ஒரு பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கிறது, தீபாவளிக்கு பொங்கலுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கிறது கூட ரொம்ப கஷ்டம் வீட்டில். அம்மா வந்து அவங்க காதில் போட்டிருக்க கம்பல், செயின், மோதிரம் எல்லாத்தையும் அடகு வச்சுலாம் எங்களுக்கு வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து தருவாங்க. அதனாலேயே என்னமோ தெரியல, ட்ரெஸ் மேலே ஒரு கிரேஸ் வந்துருச்சு அப்போவே எனக்கு. ஸோ தயவு செஞ்சு காப்பிரைட் போட்டுறாதீங்க, இவ்வளோ எஃபர்ட் எடுத்து பெல் அடிக்கிறாங்க யாரோ, காப்பிரைட் விடட்டும் அப்புறம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து பத்து அவுட்ஃபிட்டுமே பார்த்தாச்சு. இந்த பத்தில் கண்டிப்பாக ஏதாவது உங்களுக்கு ஒரு ஃபேவரட் இருக்கும்ல. ஸோ இந்த ஃபேவரட் அவுட்ஃபிட் எது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லுவேன் நான். ஸோ அண்ட் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான vlogsக்கு கண்டிப்பாக பிரீத்திஸ் vlog-ஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க.